நன்றி சி வித்யா ரமேஷ், மிஸ் ஸ்னேகா. நேயர்கள் இதுவரை கேட்டது சி வித்யா ரமேஷும் அவரது புதல்வி மிஸ் ஸ்னேகாவும் வழங்கிய திருப்புகழ் இன்னிசையை கேட்டீர்கள். இன்று நாம் முன்னர் அறிவித்தது போலவே நிகழ்ச்சியில் சில மாறுதல்கள் இருக்கின்றன. முதலில் பிரகநாயகி சத்யநாராயணன் வழங்கும் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியை கேட்போம். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்காக நமக்கு வருகை தந்திருக்கும் Nellai health care magazine editor publisher Raja அவர்களின் உரையை கேட்க இருக்கிறோம். அவர் பழமொழிகளை பற்றி விளக்களிக்கிறார். மருத்துவ பழமொழிகளை பற்றி நமக்கு எடுத்துரைப்பார். அதைத் தொடர்ந்து நம்முடைய ரெக்கார்டட் நிகழ்ச்சியான நியூஸ் வருகிறது. அத்துடன் இன்றைய நிகழ்ச்சிகள் நிறைவடையும். ஆனால் முதலில் இதோ ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியை பெங்களூரிலிருந்து பிரகநாயகி சத்யநாராயணன் வழங்குகிறார். இதோ பிரகநாயகி.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரஹந்நாயகி சத்யநாராயணன். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மார்க்கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உன்றன் விருப்பன்றே. மாணிக்க வாசகர் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது திவ்ய திருத்தலமான திருப்பெருந்துறை திருத்தலமாகும். இன்று இது ஆவுடையார் கோவில் என்று வழங்கப்பெற்று வருகிறது. இத்திருத்தலம் மயிலாடுதுறை காரைக்குடி புகைவண்டி பாதையில் அறந்தாங்கிக்கு தென்கிழக்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இதற்கு அநாதி மூர்த்தி தலம், ஆதி கைலாயம், உபதேசத்தலம், குருந்தவனம், சதுர்வேதபுரம், ஞானபுரம், திருமூர்த்திபுரம், தட்சிண கைலாயபுரம் உள்ளிட்ட பல பெயர்கள் உண்டு. இத்தலத்தை திருவாசகம் சிவபுரம் என்று குறிப்பிடுகிறது. இறைவனின் திருநாமம் ஸ்ரீ ஆத்மநாதர், இறைவி ஸ்ரீ யோகாம்பிகை. ஸ்தல விருட்சம் குருந்த மரம். வெளிமதிலை ஒட்டினாற்போல் அமைந்த திருமாளிகை பகுதியில் இரண்டு குருந்த மரங்கள் உள்ளன. தீர்த்தம் சிவதீர்த்தம், அக்னி தீர்த்தம், தேவ தீர்த்தம், முனிவர் தீர்த்தம், அசுர தீர்த்தம், வாயு தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம், நாராயண தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், அறுபத்தி நான்கு கோடி தீர்த்தம், வெள்ளாறு, திருத்தொட்டி தீர்த்தம் உள்ளிட்டவை ஆகும். இத்திருக்கோவிலில் பல தனி சிறப்புகள் உள்ளன. இங்கு உருவம் இல்லை, கொடிமரம் இல்லை, பலிபீடம் இல்லை, நந்தி இல்லை, சண்டேசர் சந்நிதியும் இல்லை. இங்கு தீப ஆராதனை சமயத்தில் மற்ற கோவில்கள் போல தொட்டு வணங்கும் பழக்கமும் இல்லை. மணிவாசகர் ஜோதியில் கலந்துள்ளார் என்பதால் இந்த பழக்கம் இங்கு இல்லை.
இங்கு மூலஸ்தானத்தில் அமுத மண்டபத்தில் படைக்கல் எனும் ஒரு திட்டுக்கல் உள்ளது. இதன் உயரம் மூணு அடி, நீளம் நீளம் ஏழு அடி, அகலம் ஆறு அடி ஆகும். இது ஒரே பாறைக்கல்லால் ஆனது. இங்குதான் ஆறு கால பூஜைக்கும் உரிதான அமுதை படைத்து வடித்து ஆற வைக்கின்றனர். மற்ற ஆலயங்கள் போல் பச்சை அரிசி அல்லாமல் இங்கு புழுங்கல் அரிசியே நைவேத்தியம் செய்யப்படுகிறது. ஆறு கால பூஜைக்கும் தொடர்ந்து நைவேத்திய அமுது படைத்து கொண்டே இருப்பதால் இங்குள்ள அடுப்பு அணைந்ததே இல்லை. இத்திருத்தலத்தை பற்றி ஏராளமான புராண வரலாறுகள் உண்டு. சிவபிரான் மகாவிஷ்ணுவிற்கு வேதம் நானே என்று உபதேசித்த தலம் இது. அகத்திய முனிவர் உள்ளிட்ட ஏராளமான முனிவர்கள் போற்றி வணங்கிய தலம் இது. மணிவாசகருக்கு அருள் புரிந்த திருவிளையாடலாலும் சிற்ப வேலைப்பாடுகளாலும் மிகவும் பிரசித்தி பெற்ற தலம் இது. ஸ்ரீ ஆத்மநாதரின் திருக்கோவில் தெற்கு நோக்கி உள்ளது. உள்ளே மூன்று பிரகாரங்கள் உள்ளன. இறைவன் உருவம் இல்லாமல் அருவமாகவே எழுந்தருளியிருக்கிறார். ராஜகோபுரம் ஏழு நிலை கோபுரமாக அமைந்துள்ளது. இங்கு ராஜகோபுர வாயிலுக்கு வெளியே அதனை ஒட்டினாற் போல ஆயிரம் கால் மண்டபம் உள்ளது. இதன் தெற்கு முகப்பு தூண்களில் நரசிம்மர், காளி, ஊர்த்வ தாண்டவர், பிட்சாடனர், வேலேந்திய முருகன், ரிஷபாந்தகர், சங்கர நாராயணர் ஆகிய ஏழு சிற்பங்கள் உள்ளன. மண்டபத்தின் தெற்கே உள்ள இரண்டு பெரிய தூண்களில் அகோர வீரபத்ரர், அக்னி வீரபத்ரர் சிற்பங்கள் உள்ளன. வடக்கில் துவாரபாலகர் சிலைகளும் மற்றும் உள்ள நான்கு தூண்களில் நான்கு குதிரை வீரர்களின் சிற்பங்களும் உள்ளன. மூன்றாம் பிரகாரத்தில் நான்கு கால் மண்டபத்தில் வெயிலுகந்த விநாயகர் எழுந்தருளியுள்ளார். இவரை முதலில் வணங்கிய பிறகே கோவிலுக்குள் சென்று வழிபட வேண்டும் என்பது மரபாகும். இங்குள்ள தியாகராஜா மண்டபம், ஊஞ்சல் மண்டபம், வசந்த மண்டபம், பஞ்சாட்சர மண்டபம் ஆகியவை பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளன. மூன்றாம் பிரகாரத்தில் மணிவாசகரின் மூலவர் கோவில் உள்ளது. இன்னும் தில்லை மண்டபம், சுந்தரபாண்டியன் மண்டபம் ஆகிய மண்டபங்களையும் இங்கு காணலாம். தில்லை மண்டபத்தை அடுத்து முதல் பிரகாரத்தின் மத்தியில் ஆத்மநாதரின் மூலக்கோவில் உள்ளது. கர்ப்ப கிரகத்தில் ஆவுடையார் பீடம் அமைந்துள்ளது. ஆவுடையாருக்கு பின்புறச் சுவரில் இருபத்தேழு நட்சத்திர தீபங்களும் அதற்கு மேல் சூரிய, சந்திர, அக்னி ஆகிய மூன்று தீபங்களும் சுடர் விடுகின்றன. ஆத்மநாதரின் கர்ப்ப கிரகத்திற்கு வடமேற்கே உள்ள பிரகாரத்தில் ஸ்ரீ யோகாம்பிகை சன் அம்மன் சந்நிதி உள்ளது. இங்கு அம்மனின் யோக பீடமும் அதன் மேல் அம்பிகையின் பாதங்களும் உள்ளன. அம்பிகைக்கு திருவுருவம் இங்கு கிடையாது.
இந்த கோவிலை பூதகணங்கள் கட்டின என்பது ஐதீகம். கோவிலின் தாழ்வாரத்தில் உள்ள கொடுங்கைகள் சிற்ப அற்புதமாகும். ஒரே கல்லினாலான கற்சங்கிலி காண்போரை வியக்க வைக்கும் சிறப்பு படைப்பாகும். இதர ஆலயங்களை அமைக்க வரும் பின்காலத்திய சிற்பிகள் ஆவுடையார் கோவில் சிற்பம் தவிர மற்றவற்றை தாங்கள் அமைப்பதாக உறுதி கூறியதிலிருந்தே ஆவுடையார் கோவில் சிற்பங்களின் சிறப்பை உணரலாம். மாணிக்க வாசகர் பாண்டிய நாட்டில் ஒன்பதாம் நூற்றாண்டில் திருவாதவூரில் அவதரித்த சைவ சமய குரவராவார். பாண்டிய மன்னன் இரண்டாம் வரகுண பாண்டியனின் முதல் அமைச்சராக அவர் பணிபுரிந்து வந்தார். ஒரு சமயம் நல்ல குதிரைகளை கீழே கடற்கரைக்கு வந்துள்ளதை அறிந்த பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகரிடம், நமது பொக்கிஷத்திலிருந்து வேண்டும் பொருளை எடுத்துக்கொண்டு சென்று குதிரைகளை வாங்கி வாருங்கள் என ஆணையிட்டான். மாணிக்க வாசகரும் நிறைய பொருட்களை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். திருப்பெருந்துறை தலம் வந்தவுடனேயே அவர் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டார். அங்கேயே தங்கி சிவத்தொண்டில் ஈடுபட்டு கொண்டு கையில் கொண்டு வைத்திருந்த பொருளையெல்லாம் திருப்பணியில் செலவிட்டார். இதை அறிந்த மன்னன் உடனே அவரை வருமாறு அழைத்து அவரிடம் குதிரைகள் எங்கே என்று கேட்க, ஆவணி மூல நாளில் வரும் என்று பதிலுரைத்தார் மாணிக்க வாசகர். இறைவன் திருவிளையாடலால் நரிகளெல்லாம் பரிகளாக மாற்றப்பட்டு அரசனிடம் காண்பிக்கப்பட்டன. ஆனால் நடுநிசியில் குதிரைகள் நரிகளாக மாற மன்னன் மாணிக்க வாசகரை சுடுகின்ற வெயிலில் நிறுத்தினான். அப்போது உடனே வைகை ஆற்றில் பெரும் வெள்ளம் தோன்றியது. ஆற்றின் கரையை அடைக்க மன்னன் அனைவரையும் வருமாறு அழைக்கவே சிவபிரான் பிட்டுக்கு மண் சுமந்த லீலையை நடத்தினார். கூலியாளாக வந்த சிவபிரான் உறங்குவதை கண்ட மன்னன் அவரை பிரம்பால் அடிக்க அது உலகில் வாழும் அனைவரின் மீதும் பட்டது. அப்போது வானிலிருந்து எழுந்த அசரீரி ஒலி இறைவனது திருவிளையாடலை உணர்த்த பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகரின் பெருமையை உணர்ந்தான். அவரும் இறைவனின் திருவிளையாடலை எண்ணி மகிழ்ந்து போற்றி இறைப்பணியில் ஈடுபடலானார். அவர் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளே வாழ்ந்தார். ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவாசகத்துள் ஐம்பத்தோரு பகுதிகள் உள்ளன. அவற்றில் இருபது பகுதிகள் இந்த தலத்திலிருந்தே அருளி செய்யப்பட்டவை ஆகும். இந்த தலத்தில் அருணகிரிநாதர் மூன்று திருப்புகழ் பாடல்களை பாடியருளியுள்ளார். ஸ்ரீ சாத்திரம் சாமிநாத புலவர் என்பவர் ஆயிரத்தி இருநூற்றி எழுபது செய்யுட்கள் அடங்கிய திருப்பெருந்துறை புராணத்தை இயற்றியுள்ளார். காலம் காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ ஆத்மநாதரும் ஸ்ரீ யோகாம்பிகையும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர Gnanamayam சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.